சித்தி விநாயகமூர்த்திக்கு ஆதிபராசக்திக்கு லலிதாம்பிகா தேவிக்கு. சித்தி விதாதா சிவதனயா புத்தி பிரண பார்வதி நந்தன பவ பய பஞ்சன லலிதாம்பிகா தேவிக்கு. ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா சரணமம்மா சரணம். ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா சரணமம்மா சரணம். ஸ்ரீ நவகாளி சரணமம்மா சரணம். ஸ்ரீசூலி நவகாளி சரணமம்மா சரணம். மகிஷன் மேல் பதிந்திருக்கும் மலரடிகள் சரணம். மகிஷன் மேல் பதிந்திருக்கும் மலரடிகள் சரணம். மலை நீலி என விளங்கும் பகவதியே சரணம். ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா சரணமம்மா சரணம். நன்மை தரும் நவராத்திரி முதல் வடிவே சரணம். நவநவமாய் பொருள் படைத்தோம் நவதுர்கா சரணம். நன்மை தரும் நவராத்திரி முதல் வடிவே சரணம். நவநவமாய் பொருள் படைத்தோம் நவதுர்கா சரணம். கடும் பகைகள் முறிக்கும் எங்கள் கல்யாணி சரணம். கடும் பகைகள் முறிக்கும் எங்கள் கல்யாணி சரணம். ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா சரணம். ஸ்ரீ துர்கா ஜெய துர்கா.
சாந்தி துர்கா ஜாதவேத துர்கா தேவி சரணம். சாந்தி துர்கா ஜாதவேத துர்கா தேவி சரணம். சாந்தி துர்கா ஜாதவேத துர்கா தேவி சரணம். சாந்தி துர்கா சரணம். கபரி துர்கா ஜாலா துர்கா வன துர்கா சரணம். அசிரி துர்கா சூலினி துர்கா ரமண துர்கா சரணம். தேவ துர்கா சக்தி துர்கா மூல துர்கா சரணம். பத்ரகாளி மகாமாயி சரசண்டிகை சரணம். பத்ரகாளி மகாமாயி சரசண்டிகை சரணம். பத்ரகாளி மகாமாயி சரசண்டிகை சரணம். பத்ரகாளி மகாமாயி சரசண்டிகை சரணம். பைரவியே காலராத்திரி காளி அம்மா சரணம். பைரவியே காலராத்திரி காளி சாமுண்டி சரணம்.
Navratri கொலு விழா இன்று கோலாகலமாக எங்கள் வீட்டில் ஆரம்பமாகியுள்ளது. கடந்த 25 ஆண்டுகளாக இந்த Navratri விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்திய கலாச்சாரத்திலும் நமது சனாதன தர்மத்திலும் பெண்களை பெருமைப்படுத்தி பெண்களுக்காக இந்த ஒரு வாரம் முழுவதும் பெண்களையே தெய்வமாக நினைத்து லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி தேவி, நவதுர்க்கை என்ற எண்ணங்களில் அவர்களை போற்றும் வண்ணமாக நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருப்பது இந்த Navratri திருவிழாவாகும். நமது சனாதன தர்மத்தில் இறைவனாகிய பரம்பொருள் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதே இந்த குழுவின் நோக்கமாக இருக்கும்.